மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு பெண் மருத்துவர் கடமை நேரத்தில் இருந்த நிலையில முன்னாள் இராணுவ உறுப்பினர் என்று சொல்லப்படுற நபரால் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் இலங்கையை உலுக்கி போட்டிருக்கு. இந்த சம்பவத்தோட தொடர்புபட்ட நபர் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார். பணி பகிஷ்கரிப்பும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் பற்றின விசாரணைகளில் சில தகவல்கள் தெரிய வந்திருக்கு. அது என்னன்றதை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஒரு புலம்பெயர் தமிழர், 65 வயதானவர், ஸ்வீடன் பிரஜை, இலங்கையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டதுக்கான காரணமும் பாலியல் தொந்தரவு, மது போதையில் விமானத்தில் வந்து பாலியல் தொந்தரவு செய்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை பற்றின சில விஷயங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். அனுராதபுரம் வைத்தியசாலையில் கடமையாற்றுற பெண் மருத்துவர் சம்பந்தமான தகவல்கள் நேற்று 2 நாட்களாக வந்து ஊடகங்களில் பேசப்பட்டு வருது. ஊடகங்களில் வெளிவந்திருக்கிற செய்தியை பார்க்குற நேரத்தில் ஊடக ஒழுக்கம் நெறிமுறைகள் பதிவு செய்யப்பட்ட ஊடகங்களில் வந்து இதெல்லாம் கடைபிடிக்கப்படாமல் மிக மோசமான ஒரு நிலையில் சாதாரணமான வெப்சைட்டில் மாதிரி இல்லாட்டி எங்கேயோ இருக்கிற நபர்களை மாதிரி ஒரு பெண் மருத்துவர் சம்பந்தப்பட்ட ஒரு வன்கொடுமை சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்தியாக சொல்லும் போது செய்தியாக இல்லாமல் அது ஒரு கதையாக சொல்லப்பட்டிருக்கிறது வந்து மிக மோசமான ஒரு முன்னுதாரணம். இந்த மாதிரியான ஊடகங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிற அனுமதி சம்பந்தமாக திரும்பவும் ஆராய வேண்டியிருக்குன்று சொல்கிற அளவுக்கு இந்த செய்தி வந்து வேற விதமாக சமூகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கதையை நாங்கள் சொல்லும் போது இன்ட்ரெஸ்டாக சொல்றதுக்கு பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான செய்தியை ஊடகங்கள் பயன்படுத்துதுன்றது இலங்கையில் இருக்கிற ஒரு மிக மோசமான நடைமுறை. இலங்கையில் மட்டும் கிடையாது, இந்தியாவிலையும் இதே நடைமுறை தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கு. இந்த சம்பவம் இப்படி நடந்தது, அவர் அந்த கைகளை இதனால கட்டினார், அதுக்கு பிறகு இப்படி நடந்தது, இதுக்கு முதல்ல இப்படி நடந்தது, எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த நபர் இப்படி செய்தார், இந்த மாதிரி தப்பி ஓடினார், அந்த பெண் இதெல்லாம் சொன்னாங்கன்ற மாதிரியான முழு தகவலையும் முழு கதையையும் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட முன்னணி ஊடகங்கள் என்று சொல்லப்படுற ஊடகங்களை அந்த மாதிரி ஒளிபரப்பி இருக்கிறதுன்றது வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு செயற்பாடு. அனுராதபுரத்தில் திங்கட்கிழமை ஒரு சம்பவம் நடக்குது. கடமை நேரத்தில் இருந்த மருத்துவர் தன்னுடைய கடமையை முடிச்சு கொண்டு, கடமையை முடிச்சும் முடிக்காம ஒன்கோல் என்ற அடிப்படையில் எதிரிலேயே இருந்த விடுதிக்கு போறாங்க. அவசர தேவைன்னு சொன்னா ஃபோன் பண்ணி அந்த மருத்துவரை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒன்கோல் என்ற டியூட்டியில தான் கடமை நேரத்தில் இந்த சம்பவம் நடக்குது. இது நடுச்சாமத்தில் நடந்த சம்பவம் கிடையாது. 6:30 7 மணி மாதிரியான காலப்பகுதிக்குள்ள நடக்குது. விடுதிக்குள்ள போனதும் அங்க வந்து அடையாளம் தெரியாத மர்ம நபர், அவர் முன்னாள் இராணுவ உறுப்பினர் என்றது பிறகு விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு அங்கிருந்து அந்த நபரை தப்பியோடி இருக்கிறார். அந்த பெண் மருத்துவருடைய கையடக்க தொலைபேசியையும் திருடி கொண்டு அதுல அதை நிறைய தகவல்கள் இருக்கு. அதை இன்னும் ஆழமா நான் சொல்றதுக்கு விரும்பல. சில புகைப்படங்களும் அதில் எடுக்கப்பட்டதை சொல்லப்பட்டிருந்தது. இதை வெளியில சொல்லக்கூடாது, அப்படி சொன்னா இந்த புகைப்படங்களை நான் வெளியிடுவேன் என்ற மாதிரியான அச்சுறுத்தலோடு அந்த நபர் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார். ஆனால் அந்த பெண் மருத்துவருடைய தைரியத்தை வந்து நாங்கள் பாராட்ட வேண்டியிருக்கு. வெளியில இந்த விஷயத்தை கொண்டு வந்து போலீஸ் வரைக்கும் போய் அதுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நபர் அங்கிருந்து தப்பி ஓடும் போது அந்த பெண் மருத்துவருடைய கையடக்க தொலைபேசியை எடுத்து போயிருக்கிறார். அப்ப போலீஸ் விசாரணையில வந்து அந்த சிக்னலை ட்ரேஸ் பண்ற நேரத்தில் அவர் போன இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து கல்னாவ என்று சொல்லப்படுற பிரதேசத்தை சேர்ந்தவர், 34 வயதான ஒரு நபர் என்றது அடையாளம் காணப்பட்டிருந்தது. ஒரு காட்டு பகுதியில தன்னுடைய கிராமத்தில் தன்னுடைய வீடு அமைஞ்சிருக்கிற பிரதேசத்தில் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ள தலைமறைவாகி இருந்த நிலையில் தான் போலீசால வந்து இந்த நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். 5 போலீஸ் குழுக்கள் விசாரணைக்கு நியமிக்கப்பட்டிருந்தது. 45 STF அதிகாரிகள் தொடர்ச்சியாக நடத்தின தேடுதல், இந்த மொபைல் சிக்னல் வந்து ட்ரேஸ் பண்ணப்பட்டதுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி கைது செய்யப்பட்டவர் முன்னாள் ராணுவ உறுப்பினர், ராணுவத்திலிருந்து தப்பி ஓடின ஒரு நபர், ராணுவத்திலிருந்து சந்தர்ப்பத்தில் துப்பாக்கிச்சூடு வாங்கினவர், சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். கல்கிச நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு வழக்கு விசாரணை அவருக்கு எதிராக நடந்து வருது. இதே நேரம் ஒரு தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திலையும் கைது செய்யப்பட்டு பிணையில வெளியில வந்த நபர், பிணை கிடைச்ச நாள்ல திங்கட்கிழமை அவருக்கு பிணை கிடைக்குது, திங்கட்கிழமை காலையில பிணை கிடைக்குது, திங்கட்கிழமை இரவு இந்த சம்பவம் பதிவாகுது. அந்த மாதிரி ஏராளமான குற்றச்சம்பவங்களோடு தொடர்புடையவர் தான் இந்த குற்றத்திலையும் ஈடுபட்டிருக்கிறார் என்றதும் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. நாங்கள் அடிக்கடி காய்ச்சிருக்கிறோம். என்னுடைய யூடியூப் காணொலிகளையும் இதுக்கு முதல்லையும் கூட நான் காய்ச்சிருக்கிறேன். ஆட்சி மாற்றம் நடக்கிறதுக்கு முதல்ல போன வருஷத்துலையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. அதை பற்றியும் கூட அந்த சந்தர்ப்பத்திலையும் நான் கதைச்சிருந்தேன். தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இலங்கையில் நடக்கிற குற்றச்சம்பவங்களுக்கு பின்னால இருக்கிறது பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள் மட்டும் கிடையாது. இராணுவத்தினுடைய ஒரு பகுதி, இராணுவத்திலிருந்து தப்பியோடினவர்கள், இல்லாட்டி இப்பவும் ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் என்றது விசாரணைகளிலேயே தெரிய வந்திருக்கிற விஷயம். அந்த காலகட்டத்திலிருந்து லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலையிலிருந்து இப்ப வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. அரசாங்கம் அறிவிச்சிருந்தது இராணுவத்திலிருந்து தப்பியோடினவர்களை நாங்கள் உடனடியாக கைது செய்வோம்னு சொல்லி. அப்படி தப்பியோடினவர்கள் சம்பந்தமான ஒரு பட்டியல் இருக்கான்றது கூட ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா தான் இருக்கு. அடுத்ததுல தெரிய வந்திருக்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் தான், இந்த குற்றத்தோட சம்பந்தப்பட்ட முன்னாள் ராணுவ உறுப்பினர் பிக்குவா சில காலம் வாழ்ந்திருக்கிறார். அவர் போலி பிக்குவா இருந்தாரா இல்லாட்டி உண்மையான ஒரு பௌத்த பிக்குவா இருந்தாரா என்றது தெரியாது. ஆனா காவி உடையில அவர் சில காலம் நடமாடி இருக்கிறார். அதை பற்றின புகைப்படங்களும் வெளிவந்திருந்தது. விசாரணையிலையும் இது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இலங்கையில் நடக்கிற குற்றச்சம்பவங்களை பொறுத்த வரைக்கும், மோசமான செயற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒன்று ராணுவம் இல்லாட்டி ராணுவத்தோட சம்பந்தப்பட்டவர்கள், ராணுவத்திலிருந்து தப்பியோடினவர்கள் தொடர்பு பட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் இலங்கையினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் பௌத்த பேரினவாதம். இந்த மாதிரியான குற்றங்களோட தொடர்புபட்ட நபர்கள் இல்லாட்டி இனவாதத்தை பரப்புறவர்கள் ஒளிஞ்சு கொள்றது இந்த காவி உடைக்குள்ள. இலங்கையில் நடந்த இன முரண்பாடுகளுக்கு காரணமே பௌத்த பிக்குகள். அது எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியும். இந்த காவி உடைக்குள்ள ஒளிஞ்சு கொண்டிருக்கிற இனவாதிகள் தான் இலங்கையில் நடந்திருக்கிற சில வன்முறைகளுக்கு காரணம். ஞானசார தேரர் மாதிரியான நபர்கள், அம்பிட்டிய சுமண தேரர் மாதிரியான நபர்கள் காவி உடையை போட்டுக்கொண்டு போலீஸ் அதிகாரிகள் கைது செய்ய முடியாது, தொட முடியாது, யாரும் விமர்சிக்க முடியாதுன்றதுக்காக மொட்டையடிச்சு காவி உடை போட்டு கொண்டிருக்கிற இந்த மாதிரியான நபர்கள் சம்பந்தமா எந்த ஒரு அரசாங்கத்தாலையும் நடவடிக்கை எடுக்க முடியாம இருக்கு. இப்ப ஆலோசனை கேட்கறது கூட இந்த மாதிரியான பௌத்த தேரர்கள்ட்ட அரசாங்கம்ன்றதுதான் இதுல இருக்கிற ஒரு கவலைக்குரிய விஷயம். இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிகள், குற்றத்தோட சம்பந்தப்பட்டவர்கள் காவி உடைக்குள்ள ஒளிஞ்சு கொள்றது என்றது இலங்கையில மட்டும்தான் ஒரு அதிசயமா பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவர்கிட்ட ஒரு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு அதனுடைய அறிக்கை அனுராதபுரம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. சந்தேக நபர் உடனடியாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படணும் சொல்லியும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அவர் நாளைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட இருக்கிறார். டிஎன்ஏ மரபணு பரிசோதனைக்கும் அவர் உட்படுத்தப்பட இருக்கிறார் என்றது ஒரு செய்தியில வந்து பார்க்க முடிஞ்சது. இதுல இன்னும் ஒரு பக்கம் இருக்கு இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும். இந்த பெண் மருத்துவர் வந்து வேறொரு பிரதேசத்தை சேர்ந்தவர். தூர பிரதேசத்திலிருந்து வந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக, இலங்கையை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்களுக்கு அவர்களுடைய கல்வி தகமைக்கு ஏற்ற விதத்துல சம்பளம் கொடுக்கப்படுறது கிடையாதுன்றது நீண்ட காலமா முன்வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு. இந்த மாதிரியான சிக்கலுக்கு மத்தியிலையும் வேறொரு பிரதேசத்திலிருந்து நீண்ட தூரம் பயணம் செய்து தன்னுடைய குடும்பத்தை பிரிஞ்சு விடுதியில தங்கியிருந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு வந்த ஒரு பெண் மருத்துவருக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இலங்கையில இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு இல்லாட்டி பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கப்படுற கைத்துப்பாக்கிகள், பாதுகாப்பு, இந்த மாதிரி மக்கள் சேவையை செய்ய முன்வர்றவர்களுக்கு கட்டாயம் கொடுக்கப்படணும். ஒரு முன்னாள் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்புக்கு இதுக்கு முதல் இப்ப 60 குறைக்கப்பட்டிருக்கு. 300க்கும் அதிகமான பாதுகாப்பு தரப்பை சேர்ந்தவர்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான நபர்களை இந்த விடுதிகளுக்கு உள்ள கிடையாது, விடுதிகளுக்கு வெளியில வந்து பயன்படுத்த முடியும். உள்ள போற நேரத்துல அவங்க என்ன செய்வாங்கன்றது அடுத்து இருக்கிற சந்தேகம். என்ன சொன்னா இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து STFல இருந்து தப்பியோடினவர்கள், போலீஸ்ல இருந்து ராணுவத்திலிருந்து தப்பியோடினவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு கொடூரமான மனநிலையில இருக்கிறாங்க. இப்ப அப்படியான ஒரு சந்தேகமும் இருக்கு. விடுதிக்கு வெளியில, வைத்தியசாலைக்கு வெளியில பாதுகாப்பு தரப்பை வந்து ஏன் பயன்படுத்த முடியாது என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு. கடமை நேரத்துல இருந்த ஒரு மருத்துவருக்கு இந்த மாதிரியான சம்பவம் இலங்கையில பதிவாகும்னு சொன்னா இது வந்து பாதுகாப்பு சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ரெண்டாவது சம்பவம் என்னன்னு சொன்னா, மும்பையில இருந்து ஒரு விமானம் வருது, டிரான்சிட் பிளைட்டா இருக்க முடியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த விமானத்துல ஸ்வீடனை சேர்ந்த இலங்கை ஸ்வீடன் இரட்டை பிரஜா உரிமை இருக்கிற ஒரு நபர், 65 வயதான ஒரு முதியவர் வந்து பயணம் செய்கிறார். தன்னுடைய நாட்டுக்கு எவ்வளவு காலத்துக்கு பிறகு வந்தார் என்றது தெரியாது. அப்படி வர்ற நேரத்துல வந்து அவர் அதிகமா மதுபானம் அருந்துறார் விமானத்துல. அவர் யாழ்ப்பாணம் நயினாதீவு பிரதேசத்தை சேர்ந்தவர், 65 வயதானவர். அவருடைய பேர் வந்து வெளிவந்திருக்கு. ஒரு ஊடக அறம் என்ற அடிப்படையில் அந்த பேரை வந்து நான் சொல்லலை, ஊடக அறம்ன்றதையும் தாண்டி அந்த பேரை நான் சொல்லும் போது இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர், ஸ்வீடன் பிரஜைன்னு சொல்லும் போது அவரோட சம்பந்தப்பட்ட குடும்பங்களும் வெட்கி தலைகுனிகிற மாதிரி இருக்கும். சமூகத்துல வந்து அந்த குடும்பம் சம்பந்தமான விமர்சனங்கள் சில நேரங்களில் முன்வைக்கப்படலாம். அதனால அவருடைய பேரை சொல்றதை நான் தவிர்த்துக் கொள்றேன். இவர் மும்பையில இருந்து இலங்கைக்கு வர்றார். விஸ்கி வாங்கி வாங்கி குடிக்கிறார். விமானத்தில் எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாங்க. வாங்கி குடிச்சதுமே அவர் வந்து சுயநினைவை இழக்கிறாரா இல்லாட்டி அவரோட மனநிலையை அப்படியான்றது தெரியாது. அங்கிருந்த பயணிகளுடைய அடாவடித்தனமா அடையப்புடையன்னு சொல்லி நிறைய கதைகளை கதைச்சு குழப்பத்தை ஏற்படுத்துறார். அதுக்கு பிறகு ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி வைக்கப்படுது. திரும்ப கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அங்கிருந்த விமான க்ரூ மெம்பர்ஸ்லையும் இல்லாட்டி ஏர் ஹோஸ்டஸை வந்து பிழையான முறையில் இல்லாட்டி பாலியல் துன்புறுத்தல் சுரண்டல் செய்யறதுக்கு 65 வயதான முதியவர் வந்து முயற்சி எடுக்கிறார். விமானத்தில் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கடைசி வரைக்கும் ஒரு வீதம் கூட இடம் கொடுக்க மாட்டாங்க. உடனடியாகவே விமானம் தரையிறக்கப்பட்டதும் கட்டுநாயக்க போலீசால வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதும் 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகள் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி வந்து வெளிவந்திருந்தது. 65 வயதான ஒரு நபர், இப்ப வந்து பேர பிள்ளைகள் இருக்க முடியும். அப்படி ஒரு ஏன் என்றதுதான் இதுல இருக்கிற ஒரு கேள்வி. அடுத்தது, இந்த நபர் வந்து எவ்வளவு காலத்துக்கு பிறகு தன்னுடைய தாய் நாட்டுக்கு சொந்த நாட்டுக்கு போறார்ன்றது தெரியாது. வெளிநாட்டுல வந்து குடி குடி குடின்னு சொல்லி குடிச்சிருக்க முடியும். அங்க ஊருக்கு போனதும் எப்படியும் குடி குடின்னு சொல்லி குடிக்கத்தான் போறீங்க. குடிக்கிறது அதெல்லாம் ஒரு வேற விஷயம். ஆனா அந்த விமான நிலையத்திலேயாவது சுய நினைவை இழக்காம இருக்கிற அளவுக்கு உங்களால நடந்து கொள்ள முடியாதுன்னு சொன்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு மனநிலையில அந்த நபர் இருந்திருக்கிறாரு. இதனால அந்த குடும்பத்துக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்ன்றதால தமிழர்களுக்கும் ஒரு புலம்பெயர் தமிழர் எப்படி செயற்பட்டிருக்கிறார்ன்றதால ஒரு நபரோட செயற்பாடு வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழர்களும் தலைகுனிகிற மாதிரி இருக்கு. இந்த ஒரு சம்பவம் மட்டும் கிடையாது, ஒரு சிலருடைய செயற்பாட்டை பார்க்கிற நேரத்தில் அது ஒட்டுமொத்த சமூகம் சம்பந்தமான ஒரு தோற்றப்பாடை தான் ஏற்படுத்தும். இப்ப டிக்டாக்கை போய் திறந்து பார்க்கிற நேரத்தில் எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் எப்படி செயற்படுறாங்கன்றதை பார்க்க முடியுது. நல்ல விதமா பயன்படுத்துறவர்களும் இருக்கிறாங்க, வேற விதமா வந்து அதை பயன்படுத்துறவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு முதல்லையும் நான் இதை பற்றி கதைச்சிருக்கிறேன். அது வந்து புலம்பெயர் தமிழர்கள் என்று சொன்னாலே இப்படியானவர்கள் தான் என்ற மாதிரியான ஒரு பிழையான பிம்பத்தை சமூகத்துல வந்து ஏற்படுத்தும். அதுக்கு வந்து நாங்க இடம் கொடுக்க கூடாது. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் என்றது ஒட்டுமொத்த சமூகமும் தலைகுனிகிற மாதிரி இருக்கக்கூடாது. சட்ட நடவடிக்கைக்கு வந்து இந்த நபர் உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இதுல இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவர் ஒரு முதியவர், பேரப்பிள்ளை இருக்கிற வயசு, வெளிநாட்டை சேர்ந்தவர், ஒரு புலம்பெயர் தமிழர். ஒரு எங்களுடைய சமூகத்துக்கு வந்து இந்த மாதிரியான நபர்கள் அவமானம் என்றதை தவிர வேற எதையும் சொல்ல முடியாது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. உங்களை நான் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களோடையும் முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்க. வணக்கம்.